அதிமுகவை ஒருங்கிணைக்க பாஜக நினைக்கிறது என்று தவறாக கருதும் பா gurumurthy, பாண்டே மற்றும் ஜே வி ஸ்ரீ ஸ்ரீராம். Desiya Paarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ அதிமுக பெரிய அளவில் போர்க்கொடி தூக்கியவர் யார்? sengottaiyan. ஏன் sengottaiyan சொல்கிறாருன்னா, அதிமுக இப்போ பல பிரச்சனைகளை சிக்கியிருக்கு. edappadipalanisamy ஏற்கனவே sasikala வை கிட்ட சேர்க்கலை. ttvdhinakaran தனி கட்சி ஆரம்பிச்சு ஆரம்பிச்சிருக்காரு. ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே அமமுக ஆரம்பித்து எம்எல்ஏவாக இருந்தார் ஆர்கே நகரில். opannerselvam முன்னாள் முதலமைச்சர், இவர் நீக்கப்பட்டிருக்கார். இந்த சூழலை அனைவரும் ஒருங்கிணைக்கணும் sengottaiyan சொன்னதுக்கு கெடு வேற விரிச்சார் எடப்பாடி. அவர் எடப்பாடி அவரை கட்சியிலேருந்து நீக்கியிருக்கார், பதவியிலேருந்து இன்னும் கட்சியிலேருந்து நீக்கலை. இந்த நேரத்தில் gurumurthy, ஜேவி ஸ்ரீராம், பாண்டே போன்றவங்க என்ன சொல்கிறாங்க, bjp ஒருங்கிணைக்க பல விஷயங்கள் செய்யணுன்ற மாதிரிலாம். ஆனால் modi அதை உள்ளபடியே விரும்புகிறாரான்னா அதில் நிறைய சிக்கல் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரவீந்திரன் துரைசாமி sasikala வாரங்கட்டத்தில் மிக முக்கிய பங்கு வகித்தவர். ஜல்லிக்கட்டு பிரச்சனையே உருவாக்குனது யார்? bjp க்கு எதிராக பெரிய அளவில் மா நடராஜன், ஹஸ்பண்ட் ஆஃப் sasikala. அப்போ திவாகரன் சஞ்சயில் பேசுகிற பேச்செல்லாம் இப்போ எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. நான் இப்போ bjp நிர்வாகியாக இருந்தவன், பிராமணர்கள்லாம் இருக்க முடியாது. ஆனால் திமுக எதிர்ப்புன்றதுக்காக சுப்பிரமணிய சுவாமி போன்ற பல பேர் sasikala ஆதரவாக இருந்தாலும் ரவீந்திரன் துரைசாமி செய்த செயல் தெரியும். இப்போ கூட modi அதே இதில் தான் sasikala பேரில் அதே கோபத்தில் தான் இருக்காரான்றது எனக்கு உள்ளபடியே சில எண்ணம் தோன்றுகிறது. காரணம், opannerselvam முதலமைச்சராக இருந்து ராஜினாமா செய்தார். ஆனால் அவருடைய மகன் தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் ஒரே எம்பி. அவருக்கு எம்ஓஎஸ் கொடுத்துருக்கலாம், modi கொடுக்கல. மேலும் இப்போ ராமநாதபுரம் தொகுதியில் modi வந்து பிரச்சாரத்துக்கு வரல. இத்தனைக்கும் ராமநாதபுரம் தொகுதியில் இப்போ opannerselvam தனியாக போட்டி போட்டாலும், சுயேட்சையாக போட்டி போட்டாலும் இந்திய அளவில் சுயேட்சையில் ரெண்டாவதாக வந்தவர். முன்னாள் முதலமைச்சர், கட்சியில் ஒருங்கிணைப்பாளராக இருந்தவர். modi அவருக்கு ஸ்பெஷலாலாம் எதுவும் கொடுக்கல. ரெண்டாவது ttvdhinakaran, அமமுக கட்சி நிறுவனர், மிக பவர்ஃபுல்லாக இருந்தார். அப்புறம் தொப்பி சின்னம் அதெல்லாம் நமக்கு தெரியும். எலெக்ஷன் கமிஷன் லஞ்ச விஷயம்லாம் அவர் சிறையெல்லாம் இருந்துட்டு வந்தார். bjp எதிர் அரசியல் தான் பண்ணார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தேனி தொகுதியில் நின்றார். அவர் என்ன சொன்னார்? amitshah எடப்பாடி கிட்ட என்ன பேசினார்? கூட்டணி இப்போ அனைவரும் ஒருங்கிணைக்கணுன்ற மாதிரி பேசினார் தான் சொன்னார். ஆனால் ttvdhinakaran இது வரைக்கும் டெல்லியில் போய் bjp நிர்வாகிகளை யாரையும் சந்திக்காவிட்டாலும் ttvdhinakaran விஷயத்தில் modi அமைதியாக இருக்கிறதா தான் நமக்கு தெரியுது. ஏன்னா bjp ஹை கமாண்டுன்னா யார்? modi மற்றும் amitshah தான் மெயினாக முடிவெடுப்பாங்க. அவங்க இப்போதைக்கு sasikala டீம் வேணாம்னு நினைக்கிறதா தான் நமக்கு தெரிகிறது, நம்ம ரவீந்திரன் துரைசாமி சொல்கிற மாதிரி. ஏன்னா இப்போ கூட sasikala பேரில் டிமானிட்டைசேஷனில் ஒரு காஞ்சிபுரம் பகுதியில் ஒரு சுகர் மில் வாங்கினதா இப்போ சிபிஐ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கு, நானூறு கோடிக்கு நான் வாங்கினதா. இந்த நேரத்துக்கு sasikala பேரில் எதுக்கு அந்த கேஸ் வரணும்? இதெல்லாம் பார்க்கும்போது தற்போது அதிமுக இருக்கும் சூழலிலே இருக்க வேண்டும் என்று தான் modi விரும்புவதாக தெரிகிறது. காரணம், sasikala கொஞ்சம் பவர் வாய்ந்தாலும் என்ன நடந்திருக்கும், அவங்களுக்கு காங்கிரஸ் மேலிடம் எப்படி தொடர்புன்னு நமக்கு தெரியும்.
ஏன்னா sasikalaலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுங்கிற அரசியலில் தான் இருக்கவங்க. அவங்களுக்கு காங்கிரஸ் தான் பெரிய சக்தி. நடராஜன்லாம் பெரிய சில வகை பண உதவிகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு யோகி தேர்தலுக்கே செய்ததெல்லாம் சொல்லப்பட்டது. அப்படிலாம் இருக்கும்போது எப்படி modi அவங்களெல்லாம் ஏற்றுப்பாங்க? ஆக மொத்தத்தில் அதிமுக ஒருங்கிணைக்க பாஜக எந்த முயற்சியும் செய்யாது. அதிமுக விஷயத்தில் பாஜக தலையிடாது. அதிமுகவுடைய தற்போதைய ஓனர் யாருன்னா பொதுச் செயலாளர் எடப்பாடி தான், அதில் மாற்றமில்லை. அதே சமயத்தில் எடப்பாடிக்கும் நிறைய செக் modi வைக்க தான் வைக்கிறார். காரணம், ஆப்ரேஷன் சிந்தூர் விஷயத்தில் வெளியுறவு நா வெளிநாடுகளுக்கு சென்ற டீமுக்கு தலைவரை யாரை போட்டார்? பல பேரை போடும்போது கனிமொழியை போட்டார். அதே சமயத்தில் தம்பிதுரை அப்புறமா ஒரு டீமில் மெம்பராக தான் போட்டாங்க. பட் கனிமொழி தலைமையில் ஒரு குழு போச்சு. இந்த மாதிரியும் modi செக் அண்ட் பேலன்ஸ் பல விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் sasikala விஷயத்தில் ரவீந்திரன் துரைசாமி செய்தது அதே தான் இன்னும் தொடர்கிறதோ என்ற சந்தேகம்தான் எனக்கு வருகிறது. மேலும் gurumurthy ரசிகன் நான். thuglak கில் ரெண்டாயிரங்களில் gurumurthy எழுதும்போது நான் பல தடவை thuglak கில் தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருந்தேன். மிக சிறந்தவர், எமர்ஜென்சி எதிர்த்தவர், சுதேசி ஜாக்ரன் மஞ்சி தலைவர், மிக சிறந்த உழைப்பாளி. அவருக்கு நம் மரியாதைகள் உண்டு. பாண்டே பற்றி கேட்க தேவையில்லை. ஜெய் ஸ்ரீராம் ஒரு நல்ல செப்பாலஜிஸ்ட். ஆனால் மைக்ரோ லெவல் இந்த மாதிரி ஆராய்ச்சிகள் அவர்கள் செய்ய வேண்டும் என்பதுதான் என் எண்ணம். நானும் அதே சமுதாயத்தை சார்ந்தவன் தான், பிராமணன் தான். ஆனால் இந்த பொலிட்டிக்கல் மூவ்மெண்ட் விஷயத்தில் நாடாராகிய ரவீந்திரன் துரைசாமி கருத்துக்கள் பல ஒத்துப்போகிறது என்பது உண்மை. மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.